தமிழ்நாட்டில் மழை, புயல், வெள்ளம் ஆகியவை குறித்தும் அதனால் ஏற்பட்ட சேதங்கள் குறித்தும் உங்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும். அது குறித்து நான் விரிவாக சொல்ல விரும்பவில்லை, தேவையும் இல்லை. கடந்த டிசம்பர் 4ஆம் தேதி அன்று புயலும் அதன் காரணமாக கடுமையான மழையும் ஒரு நாள் முழுக்க பெய்தது. அதற்கு முன்பே தமிழ்நாடு அரசால் எடுக்கப்பட்ட முன்னெச்சரிக்கை நடவடிக்கை காரணமாக பெருமளவில் சேதம் தவிர்க்கப்பட்டது. மக்கள் பேராபத்திலிருந்து காக்கப்பட்டார்கள். இதனை ஒன்றிய அரசின் சார்பில் அங்கு வந்த குழுவும் மாநில அரசுக்கு பாராட்டுதல்களை தெரிவித்திருக்கிறது. மழை நின்றதும் உடனடியாக நிவாரணப் பணிகளை நாங்கள் தொடங்கிவிட்டோம். மறுநாளே போக்குவரத்து சீர் செய்யப்பட்டது. 95 விழுக்காடு மின் இணைப்பானது பாராட்டுதல்களை தெரிவித்திருக்கிறது. மழை நின்றதும் உடனடியாக நிவாரணப் பணிகளை நாங்கள் தொடங்கிவிட்டோம். மறுநாளே போக்குவரத்து சீர் செய்யப்பட்டது. 95 விழுக்காடு மின் இணைப்பானது 3 நாட்களுக்குள் சரி செய்யப்பட்டது. புறநகரில் ஒரு சில பகுதிகள் நீங்களாக 4-5 நாட்களுக்குள் மற்ற அனைத்து பகுதிகளும் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பிவிட்டன. தண்ணீரில் மூழ்கியிருந்த பகுதி மக்களுக்கு தேவையான பொருட்களை கொடுத்தோம். அவர்களையும் பாதுகாப்பான பகுதிக்கு அழைத்து வந்து அமர்த்தினோம். நானே பல்வேறு பகுதிகளுக்கு சென்றிருந்தேன். 20 அமைச்சர்கள், 50 IAS, IPS அதிகாரிகள், 20,000த்திற்கு மேற்பட்ட ஊழியர்கள் களத்தில் இருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் வெளி மாவட்டங்களிலிருந்து ஊழியர்கள் அழைத்து வரப்பட்டு நிவாரணப் பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டார்கள். புயலுக்கு முன்பும் புயலின் பிறகும் அரசு எடுத்த நடவடிக்கையின் காரணமாகத்தான் பாதிப்பு குறைந்தது. உடனடியாக ஒன்றிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் மாண்புமிகு ராஜ்நாத் சிங் அவர்கள் வருகை தந்தார்கள். பல்வேறு இடங்களை அவரே பார்வையிட்டார்கள். தலைமைச் செயலகத்தில் ஒன்றிய அமைச்சர் அவர்கள் என்னை சந்தித்தார்கள். வெள்ள சேதங்களை சரி செய்ய முதல் கட்டமாக 5050 கோடி ரூபாய் தேவை என்று சொன்னேன். இது தொடர்பாக இந்திய பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்களுக்கு கடிதம் எழுதினேன். எனது கடிதத்தை திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் TR Balu அவர்கள் நேரடியாக கொண்டு போய் பிரதமரிடத்திலே கொடுத்தார்கள். ஒன்றிய அரசு இந்த ஆண்டு வழக்கமாக வழங்கப்பட வேண்டிய 450 கோடியை வழங்கியிருக்கிறது. இது பெரும் பேரிடர் என்பதால் கூடுதல் நிதியை கோரியுள்ளோம். ஒன்றிய அரசால் அனுப்பி வைக்கப்பட்ட குழு தமிழ்நாட்டில் 3 நாட்கள் தங்கி பல்வேறு இடங்களை பார்வையிட்டது. இறுதியாக கோட்டை வந்து என்னை சந்தித்தார்கள். முழுமையான சேதங்களை கணக்கிட்டு தற்காலிக நிவாரணத் தொகையாக 7033 கோடியும் நிரந்தர தீர்வு பணிகளுக்காக 12,659 கோடியும் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளேன். ஒன்றிய அரசு நிதி வரட்டும் என்று காத்திருக்காமல் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்ட மக்களுக்கான இழப்பீட்டை உடனடியாக அரசு அறிவித்தது. 6,000 ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறோம். கடந்த 17ஆம் தேதி அன்று சென்னை வேளச்சேரி பகுதியில் நானே பங்கேற்று இத்தொகையை வழங்கியிருக்கிறேன். மக்களுக்கு இழப்பீட்டுத் தொகை வழங்கப்பட்டு வருகிறது. ஒன்றிய அரசு நிதியை முழுமையாக பெற்றால்தான் முழுமையான நிவாரணப் பணிகளை செய்ய முடியும். எனவே பிரதமர்கள் நேரடியாக சென்று சந்தித்து கோரிக்கை வைக்கலாம் என்று யோசித்துக் கொண்டிருந்த நிலையில் கடந்த 17, 18ஆம் தேதிகளில் தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களான நெல்லை, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி ஆகிய மாவட்டங்களில் கடுமையான மழை பெய்தது. இதன் காரணமாக திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்கள் கடும் பாதிப்பை சந்தித்துள்ளன. கடுமையான மழைப்பொழிவு 17 மற்றும் 18 தேதிகளில் ஏற்படும் என்பதை சென்னை வானிலை ஆராய்ச்சி மையம் 17ஆம் தேதி அளித்தது. வானிலை ஆராய்ச்சி மையம் குறிப்பிட்ட மழை அளவுக்கு பல மடங்கு அதிகமாக மழைப்பொழிவு இம்மாவட்டங்களில் வரலாற்றில் இதுவரை பதியப்படாத அளவுக்கு ஏற்பட்டது. எடுத்துக்காட்டாக காயல்பட்டணத்தில் 94 சென்டிமீட்டர் மழை, அப்பகுதியே வெள்ளக்காடானது. ஓராண்டில் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் கொட்டி தீர்த்ததை நீங்கள் எல்லாம் அறிவீர்கள். வானிலை ஆய்வு மையத்தின் எச்சரிக்கை நமக்கு சற்றே தாமதமாக கிடைத்தாலும் அதில் அளித்துள்ள அளவை விட அதிகமாக மழைப்பொழிவு ஏற்பட்ட சூழ்நிலையிலும் தமிழ்நாடு அரசு முன்கூட்டியே பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருந்தது என்பதை இங்கே நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். மழைப்பொழிவு கடுமையாக கடுமையாக உடனே 8 அமைச்சர்கள், 10 இந்திய ஆட்சிப்பணி அலுவலர்கள் அங்கே மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். மாவட்ட வாரியாக இந்திய காவல் பணி அதிகாரிகள் மீட்பு மற்றும் கண்காணிப்பு பணிகளில் நியமிக்கப்பட்டார்கள். அருகிலுள்ள மாவட்டங்களிலிருந்து தமிழ்நாடு தீயணைப்பு மற்றும் மீட்பு பணித்துறையினர் வீரர்கள், படகுகள், உபகரணங்கள், 375 வீரர்கள் கொண்ட தமிழ்நாடு பேரிடர் மீட்பு படையினர் 15 குழுக்கள், 275 வீரர்கள் கொண்ட தேசிய பேரிடர் மீட்பு படையினர் 10 குழுக்கள் களத்தில் நிவாரணப் பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். கூடுதலாக மீட்பு பணிகளை விரைவுபடுத்த தமிழ்நாடு பேரிடர் மீட்பு படையில் பயிற்சி பெற்ற 230 பேர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளார்கள். இது மட்டுமின்றி நமது இராணுவ வீரர்கள் 168 பேர் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இதுவரை 12,653 பேர் மீட்கப்பட்டு 141 நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டு உணவு, குடிநீர், மருத்துவ வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் அளிக்கப்பட்டு வருகிறது. வெள்ள நீர் சூழ்ந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு ஹெலிகாப்டர் மூலம் உணவு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த பெருமழையினையும் அதனால் ஏற்பட்டுள்ள பாதிப்புகளையும் நடைபெறும் மீட்பு நிவாரணப் பணிகளை நானும் தலைமைச் செயலாளர் அவர்களும் பலமுறை சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியர்களுடன் காணொலி வாயிலாகவும் தொலைபேசி வாயிலாகவும் அவ்வப்போது கண்காணித்து வருகிறோம். 19ஆம் தேதியான இன்றும் இந்த 4 மாவட்டங்களுக்கும் சிவப்பு எச்சரிக்கை வானிலை ஆய்வு மையம் விடுத்துள்ளது. தமிழ்நாடு அரசை பொறுத்த மட்டில் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூரில் எந்த வகையில் செயல்பட்டு மக்களை காத்தோமோ அதேபோல் நெல்லை, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்ட மக்களை காக்கும் பணியில் இறங்கி தீவிரமாக செயல்பட்டு வருகிறோம். அரசு இயந்திரம் முழுமையாக அந்த மாவட்டங்களில் மையம் கொண்டுள்ளது. இந்த பாதிப்புகளுக்கு உள்ளான மாவட்ட மக்களுக்கான நிவாரணத்தையும் தமிழ்நாடு அரசு செய்தாக வேண்டும். ஆகவே முதலில் சென்னை பெருவெள்ளத்திற்காக வைக்கப்பட்ட கோரிக்கையுடன் தென் மாவட்ட வெள்ள சேதங்களை இணைத்து கோரிக்கை வைப்பதற்காக பிரதமர் அவரிடத்தில் நேரம் கேட்டிருந்தேன். இன்று இரவு 10:30 மணிக்கு நேரம் ஒதுக்கியுள்ளார்கள். தமிழ்நாட்டின் கோரிக்கைகளை முழுமையாக பிரதமர் அவர்களிடம் நேரில் நான் வழங்கப் போகிறேன். இந்த 4 மாவட்டங்களில் வரலாறு காணாத மழையால் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்டு அவர்களது வாழ்வாதாரங்களை திரும்ப உருவாக்க உடனடி நிவாரணமாக தேசிய பேரிடர் நிவாரண நிதி வழங்கிட மாண்புமிகு இந்திய பிரதமர் அவர்களிடம் கோர இருக்கிறேன். அதேபோல தமிழ்நாட்டில் ஏற்கனவே சென்னை உள்ளிட்ட 4 மாவட்டங்களில் இம்மாத துவக்கத்தில் ஏற்பட்ட மிக்ஜாம் புயல் காரணமாக ஏற்பட்ட அதி கனமழை வெள்ளப்பெருக்கினால் கடும் பாதிப்புகளை சந்தித்தோம். இவ்வாறு அடுத்தடுத்து 2 பேரிடர்களை தமிழ்நாடு சந்தித்துள்ள நிலையில் இவற்றை எதிர்கொள்ள தேவையான அனைத்து உதவிகளையும் ஒன்றிய அரசு வழங்குமாறு மாண்புமிகு பிரதமர் அவர்களிடம் வலியுறுத்த இருக்கிறேன்.
தென் மாவட்டங்களுக்கு எவ்வளவு நிதி கேட்கப்படும்?
சார், நேர்ல போறதுக்கான பிளான் இருக்கா சார்? தென் மாவட்டங்களுக்கு நேர்ல போறதுக்கான திட்டம் இருக்கா சார்?
இன்று இரவு பிரதமர் நேரம் கொடுத்துருக்கிறதுனால இன்றைக்கி இரவு பிரதமரை பார்த்துட்டு நிலவரத்தெல்லாம் சொல்லிவிட்டு மெமரண்டம் கொடுத்துட்டு நாளை காலையில் நேரடியாக நான் தூத்துக்குடிக்கு போகிறேன். தூத்துக்குடிக்கும் போகிறேன், திருநெல்வேலிக்கும் போகிறேன்.
சார், இப்ப கடந்த காலங்கள்ல வர வேண்டிய இந்த பேரிடர் நிவாரண தொகை இன்னும் 1000 கோடி ரூபாய் கணக்குல இன்னும் நிலுவையில் இருக்கு. இப்போ உடனடியா கிடைக்கும்னு நம்ம எந்த அளவுக்கு நம்புறோம் சார்? நீங்க இமீடியட்டா கிடைச்சாதான் மீண்டும்
அதை கிடைக்கும்னு நம்பிக்கையோடு தான் இருக்கிறோம். ஏற்கனவே ராஜ்நாத் சிங் இப்போ ஒன்றிய அமைச்சர் வந்தப்போ சொல்லியிருக்கிறோம், பிரதமருக்கு கடிதம் கொடுத்துருக்குறோம். இன்றைக்கும் பிரதமரிடத்தில் அதை வலியுறுத்துவோம்.
சார், எதிர்காலத்திலே இது போல கனமழை பெய்யும்னு இந்திய வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. அப்போ அடுத்த கட்டமாக நமக்கு எதிர்காலத்துக்கு முன்னெச்சரிக்கை.
அதற்கு ஏற்கனவே பல திட்டங்களை தீட்டி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். இது வந்து கிட்டத்தட்ட 47 வருஷமாக வராத மழை, 60 ஆண்டு காலமாக சந்திக்காத மழை தென்பகுதியில் இது பேஞ்சிருக்கு. அதனால் இது எதிர்பாராதது இருந்தாலும் இதுக்காக முன்கூட்டியே என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் நிச்சயமாக அரசு செய்யும்.
சார், இப்ப இந்த மாதிரி பிரச்சனை ஏற்படுற பொழுது வந்து நாடாளுமன்றத்துல தான் போய் குரல் கொடுக்க முடியும். இப்ப இந்த மாதிரி பிரச்சனை ஏற்படும் பொழுதெல்லாம் நாடாளுமன்றத்துல தான் போய் குரல் கொடுக்க முடியும். ஆனா நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே சஸ்பெண்ட் ஆயிருக்கனால எப்படி போய் நேரடியா இம்மீடியட்டா கொண்டு போறதுக்கான சேனல் வந்து க்ளோஸ் ஆயிருக்குல்ல சார்?
அது உங்களுக்கு புரிஞ்சால் சரி, நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதை சொல்லுங்கள் வெளியில்.
சார், அதே மாதிரி கவர்னர் ஏதோ மீட்டிங் எல்லாம் நடத்திட்டு இருக்காரு சார்.
ஏங்க
சார், கவர்னர் ஏதோ மீட்டிங் எல்லாம் நடத்திட்டு இருக்காரு இன்னைக்கு தமிழ்நாட்டுல. இந்த
ஒரு சார் கவர்னர்,
கவர்னர் ஏதோ தமிழ்நாட்டுல இது ஆபீசர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு ஏதோ மீட்டிங் ஏதோ நடத்திட்டு இருப்பாரு சார். பல எதிர்கட்சிகள் இது பல கட்சிகள் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க கவர்னர்.
கொரோனா போன்ற பேரிடெல்லாம் ஏற்பட்டப்போ மாண்புமிகு பிரதமர் அவர்கள் தான் ஆலோசனை கூட்டங்களை இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்போ வந்து குடியரசுத் தலைவர் வந்து ஏதாவது செஞ்சுருந்தா என்ன ரியாக்ஷன்? அதே ரியாக்ஷன் தான் இப்போ.